ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், அன்அஃபிஷியல் ஓட்டிங் தான் பார்க்க போகிறோம். பத்தாவது வாரத்துக்கான ஐந்தாவது நாள் அன்அஃபிஷியல் ஓட்டிங்க. ஸோ இது வரைக்குமே வந்து ஓட்டிங் லிஸ்ட் யாருமே மாற்றங்கள் வரல. கடைசி மூணு பேர் தான் வந்து மாற்றங்கள் வந்திருக்கு. மேலே இருக்க மீதி அஞ்சு பேருமே, ஸோ சாரி நாலு பேருமே வந்து எந்த ஒரு மாற்றங்களும் வரல. ஓட்டிங் மட்டும்தான் மாற்றங்கள் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. ஸோ முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேருக்கு சேரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டீங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு விட்ருங்க. ஸோ அந்த முதல் இடத்துல இருக்கிற நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கானா வினோத் அவர்கள். ஸோ நேற்றே நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வாரம் முடிவுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு லட்சமாவது ரெண்டரை லட்சம் வாக்காக வாங்குவார்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி முந்நூற்றி மூணு ஓட்டுகள் வாங்கியிருக்காருங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த ரெண்டு லட்சத்துக்கு மூணு முந்நூறு ஓட்டுகள்லாம் இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து அந்த ஓட்டுகள் மூணாயிரம் ஓட்டுகள் கம்பல்சரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் வந்து அவர் வந்து பயங்கரமாக லைக் பண்ணுறாங்க, பயங்கரமாக லைக் பண்ணுறாங்க. ஸோ ஓட்டுகள் வந்து அவர் நாமினேஷனில் வந்தாலே வந்து வேறு லெவல் ஓட்டுகள் கம்பல்சரி குவிய குவியும் அப்படின்னு சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி ஒரு நாமினேஷன் வந்து கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து தொட்டிருந்தார். ஸோ அது வந்து இப்போ வந்து ரொம்ப ஹெவி காம்படிஷனில் இருக்கார். ஹெவி காம்படிஷன்லேயே வந்து இவ்வளோ ஓட்டு வாங்குறது வந்து என்ன கேட்டீங்கன்னா வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. பர்சன்டேஜ்லாம் முப்பது பர்சன்டேஜ்லாம் தாண்டிட்டார். முப்பது பர்சன்டேஜ் வந்து ரொம்ப பெரிய விஷயம். நாமினேஷனில் வந்து முப்பது பர்சன்டேஜ்ன்றது ரொம்ப பெரிய விஷயம். அந்த அளவுக்கு வாக்குகள் வாங்கியிருக்காரு. ப்ளஸ் அவரோட கேம் பிளேவும் நல்லா இருக்குது. இந்த வந்து இந்த கோர்ட் டாஸ்க்ல வந்து பயங்கரமாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. வேறு லெவல் கவுண்ட்ரு, ஃபன்னு. ஸோ அவர் வந்து அந்த குமஸ்தாவாக இருக்கும்போது போட்ட ஃபன்ஸும், அப்போ ஜட்ஜாக இருக்கும்போது போட்ட கவுண்டர்ஸும் வேறு லெவலாக சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப ரசித்தேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பயங்கரமாக கவுண்டர் போட்டிருந்தாரு, சூப்பராக செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இவ்வளோ டாஸ்க்குகள் நடந்து அந்த பால் டாஸ்க்கு ஒன்று சூப்பராக பயங்கரமாக இருந்துச்சு. பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தேன். ஸோ அதில் வந்து நம்ம ஆதிரை, திவ்யா மற்றும் அமித், விக்ரம், சுபிக்ஷா, கனி, ஸோ இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த டாஸ்க்கும் சூப்பராக இருந்துச்சு. இந்த கோர்ட் டாஸ்க்கும் நல்லா இருந்துச்சு. பட் வந்து ஒரு சில கேஸ் மட்டும்தான் கொஞ்சம் வெறுப்பாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே ஓகே மாதிரி இருந்துச்சு. ஸோ இரண்டாவது பொசிஷனில் இருக்கிறது நம்ம சபரி இருக்கிற சபரியோட ஓட்டிங் பார்த்தா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தைந்து ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ இந்த வந்து வாரம் வந்து சபரி வாரம் சொல்லலாங்க. ஏன்னா வந்து சபரிக்கு வந்து அந்த கோர்ட் டாஸ்கில் அந்த அட்வொகேட்டாக கொடுத்தல நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு சில பாயிண்ட்டுகள்லாம் வச்சு ஸோ அவரோட பொட்டன்ஷியலை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. நான் யாருன்றதை வந்து மறுபடியும் காட்டுறேன்டா அப்படின்ற மாதிரி வந்து ஸோ அவர் வந்து காட்டியிருக்காரு. இந்த பேசுகிற விஷயம் வந்து அவருக்கு தெரியும்ல, பேசுகிற விஷயத்தில் வந்து வந்து பயங்கர எக்ஸ்பெக்ட். பட் வந்து டாஸ்கில் மட்டும் தான் பேசுகிறாரு, வீட்டுக்குள்ளே பேசவே மாட்டுறாரு. மற்ற விஷயங்களெல்லாம் பேச மாட்டுறாரு. மற்ற விஷயங்களெல்லாம் சால்வ் பண்ண தான் பார்க்குறாரு. இந்த விஷயத்த வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ விக்கல்ஸ் விற்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பேசுகிற அளவுக்கு வந்துட்டார். ஸோ இந்த வாரம் வந்து சூப்பராக இருந்துச்சு. என்னை கேட்டிங்கன்னா சபரியோட கேம் வந்து இந்த வாரம் நல்லா இருந்துச்சு. இத்தனை வாரத்தோட கம்பேர் பண்ணி இந்த வாரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ மூணாவது இடத்துல நம்ம கமருதீன் இருக்கிற கமருதீன் ஓட்டிங் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா பதினஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ கமருதீனோட கேம் வந்து நல்லா இருந்துச்சு. பட் வந்து அவர் பேசுகிற சில வார்த்தைகளால் அவரோட கேமே டோட்டலாக ஸ்பாயில் ஆகுது. எல்லாருமே வந்து அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், ரெட் கார்டு கொடுக்கணும், ரெட் கார்டு கொடுக்கணும், இந்த மைண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஏன்னா அவரோட ஆட்டிடியூட் வந்து அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ அவரை கண்ட்ரோல் பண்ண ஒரே ஒரு நபர் ஆர்ஓஆர் மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. பட் ஆர்ஓஆரும் இப்போ கூட இல்லாதால அவரால் வந்து வார்த்தைகளை வந்து பயங்கரமாக விடுறாரு. இது வந்து இது ரொம்ப தவறான ஒரு விஷயன்றது அவர் தெரிஞ்சுமே வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். இப்போ கூட வந்து கொஞ்ச நேரம் முன்னாடி லைவில் வந்து நம்ம இவங்க இருக்காங்களே, ஸோ திவ்யா வந்து டிஎல்லாம் சொல்லிட்டாரு, டி டிஎல்லாம் சொல்லிட்டு அவங்க இதுக்கு சண்டை போட்டு இவங்க சண்டை போட்டு, ஸோ இதை பற்றி வந்து நம்ம கானா வினோத்தை மட்டும் அமித்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நிறைய வார்த்தைகளை விடுறீங்க, அதெல்லாம் தவறான ஒரு விஷயம். டிஎல்லாம் வந்து அவங்க பர்மிஷன் இல்லாமலாம் கூப்பிடக்கூடாது, இதெல்லாம் வந்து ரொம்ப தவறுன்னு சொன்னாலுமே வந்து அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு, ஓகேலாம் சொல்கிறாரு, சாரியெல்லாம் கேட்குறாரு. ஆனால் மறுபடியும் வந்து அதே மிஸ்டேக்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கும்போது மக்கள் வந்து கம்பல்சரி அவர் மேலே ரொம்ப கடுப்பாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான்காயிரத்தில் சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ராவோட ஓட்டிங் பார்த்தா எண்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ். ஸோ சாண்ட்ரா வந்து ஒரு டைமில் நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க தான் நான் நினைக்கிறேன், ஃபஸ்ட்டு வாரம் தான். ஸோ ஏன்னா எல்லா வீடியோவில் தான் சொல்கிறேன், அதுக்கு மேலே அவங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ எப்போ பார்த்தாலும் வந்து ஒரே மேட்ரை வந்து இன்னொருத்தங்களை வந்து ஏற்றி விடுறது, அவங்கள வந்து அவங்கள ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவங்கள பேச சொல்கிறது, இந்த வேலைங்களை மட் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிரஜன் போனதுலேருந்து பிரஜனை பற்றியே நினச்சிட்டு இருக்காங்க. பிரஜன் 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 அவரோட சட்டை வச்சு சுற்றுறது இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. மா அவர் வந்து ஜஸ்ட்டு கேமை விட்டு போயிருக்காரு, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து இதை வேறு மாதிரி கொண்டு போகாமல் இருந்தால் நல்லா இருக்கும்ன்றது தான் நம்மளோட கான்செப்ட். அவங்க அதை ஏன் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு கான்செப்ட் பிடிச்சிட்டாங்க. என்ன பிடிச்சிட்டாங்கன்னா திவ்யாவை பிடிச்சிட்டாங்க. திவ்யா வந்து உண்மையாக இல்லை, திவ்யா என்கிட்ட வந்து ரொம்ப பொய்யா இருக்கா, என்னையும் பிரச்சனை பயமாக ஏமாத்துறா, ஸோ நானும் பிரச்சனை அவளை ரொம்ப நம்பணும், ஸோ திவ்யா வந்து என் முதுகு பின்னாடி பயமாக குத்துறா, அது இதுன்னு பிளா பிளா பிளாலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேச வேண்டிய விஷயமும் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் மூணு பேருமே டோட்டலாக நாலு பேருமே வைல்ட் கார்டில் வந்தீங்க, மூணு பேர் ஒரு கேங்காக சேர்ந்தீங்க. ஸோ உங்களுக்குள்ளே அந்த வந்து கிட்டத்தட்ட ஒரு twenty five days thirty days இருக்கலாம்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். ஸோ இதுக்குள்ளே தான் உங்களுக்கு பாண்டிங். இந்த பாண்டிங் வந்து திவ்யாவனை அப்படி பண்ணிட்டா, திவ்யா இப்படி பண்ணிட்டா, பிரஜன் போனோடனே கொஞ்சம் கூட அழலை, கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணல, ஸோ பெட்டை ஷேர் கேட்குறா, அது இதுன்னு எது ஏதோ பேசிகிட்டே போயிட்டுருக்காங்க. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்க மக்கள், அந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா பெரிய வீடியோ, அதனால் நான் தனியாக போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ பாட்டுருங்க. அப்போ அந்த ஐந்தாவது பொசிஷனில் வந்து நம்ம எஃப்ஜே இருக்கிற எஃப்ஜேயோட ஓட்டிங் பார்த்தா ஐம்பத்தொம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ எஃப்ஜேக்கு வந்து இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வாக்குகள் குவியுதுங்க. ஸோ அவர் வந்து இந்த கோர்ட் டாஸ்க்லேருந்து சில பாயிண்ட்ஸ்லாம் பேசுகிறதும் சரி, சில விஷயங்களை ஷேர் பண்ணுறதும் சரி, கொஞ்சம் வேலிடாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் வந்து இவர் பேசுகிறதும் ரொம்ப கடுப்பாக இருக்குது, தவறுதலாக இருக்குது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசுகிறாருன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்வதியோட ஃபேமிலி பற்றிலாம் வந்து பேசியிருக்காரு, அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா வந்து அவங்க ஃபேமிலி வந்து அட்வொகேட் ஃபேமிலி தான், பட் பார்வ அட்வொகேட் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு கோர்ட் டெக்கோரம் எல்லாம் எனக்கு தெரியாது, கோர்ட்டோட டெக்கோரம் டிசிப்ளின் எனக்கு தெரியாது, பட் பார்வதியோட ஃபேமிலி வந்து அட்வொகேட் ஃபேமிலின்றார். அட்வொகேட் ஃபேமிலியாக பார்வதி அட்வொகேட் கிடையாதுல்ல, அவங்க கோர்ட்டு உள்ள போகல இல்லை. ஸோ அவங்களும் அந்த டெக்கோரம் டிசிப்ளின்லாம் தெரியும் சொல்ல முடியாது. யாராவது சொல்கிறதை கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து யாராவது சொல்கிறதை கேட்டிருப்பீங்க. இந்த ரெண்டு தவிர யாருமே வந்து கோர்ட்டு உள்ள ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணது கிடையாது. அது அதுக்கப்புறம் வந்து சில வார்த்தைகள் அதிகமாக விடுறது. நீங்கள் எல்லாருமே என்னையே வந்து டார்கெட் பண்ணி சைலண்டாக இருக்க சொல்கிறீங்க. ஸோ வேறு யாருன்னா பேசினா கமருதீன் பார்வை பேசுகிறேன் அவங்கள பற்றி எதுவும் சொல்லுங்களேன்னு சொல்கிறது. ஸோ கோர்ட்டில் ரொம்ப கத்துறது, இது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதையும் மீறி வந்து மக்கள் வந்து அவர் வந்து லைக் பண்ணி ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடை ஆறாவது பொசிஷனில் வந்து வியானா இருக்காங்க. வியானாவோட ஓட்டிங் ஐம்பதாயிரத்தி அறநூற்றி ஒன்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ். ஸோ வியானாவோட கேமிங்னு பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கேம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருந்துச்சு. வேல்யூடான பாயிண்ட்லாம் ஆயிடுச்சு, அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட கேம் வந்து மறுபடியும் படுத்துக்கிச்சு. மறுபடியும் வந்து எழுந்துச்சு. எப்போன்னா எஃப்ஜே கூட வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. எஃப்ஜே கூட வந்து ஒரு லவ் கண்டென்ட் பண்ணிட்டு எஃப்ஜே வந்து அடிமைத்தனமாக நடத்திட்டு இருந்தாங்க. அப்போனா சொன்னால் அப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க. அவன் வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டாக எடு எடுத்துக்காமல் அவனை ஒரு அடிமைத்தனமாக வந்து என்ன என்னென்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் நான் அவன் சொல்லிட்டான் சொல்லுண்ணா, நான் சொல்ல விடு, சரி இங்கே வா, இங்கே உட்கார், அங்கே போ, இங்கே இது அது எத்தனை இது எத்தனை, இந்த மாதிரி வந்து சில விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எனக்கு ஃபீல் அப்படி தான் ஆயிடுச்சு. ஸோ எஃப்ஜே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, எஃப்ஜே வந்து அவங்க என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கார். இதெல்லாம் வந்து ரொம்ப தவறாக எனக்கு தோணுச்சு. ஓகேங்களா? உங்களோட பாய் ஃப்ரெண்டோ இல்லை வந்து ஃப்ரெண்டோ what ever இருந்தாலும் ஈக்குவலாக ஷேர் பண்ணிவிட்டு ரொம்ப கேஷுவலாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குன்றதை நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆதிரை வந்ததுக்கப்புறம் அந்த விஷயமும் கிடையாது. இப்போ வியனா கிட்ட ஒன்றுமே கிடையாது. என்ன கண்டென்ட் பண்ணணும்னு தெரில அவங்களுக்கு. மேக்ஸிமம் வே மேக்கப் போட்டு மட்டும் தான் சுற்ற முடியும் அவங்களால, மற்றபடி எதுவுமே கிடையாது அவங்ககிட்ட. ஸோ கடைசியாக இருக்கிறது நம்ம ரம்யா இருக்காங்க. ரம்யாவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டுகள், பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ ரம்யாவோட கேம் கூட வந்து டோட்டலாக முடிஞ்சிச்சுங்க. ஸோ ரம்யா கிட்ட இதுக்கு அப்புறம் வந்து வேலிடான பாயிண்ட்ஸு கிடையாது, கேம் கிடையாது. இது வரைக்கும் என்ன கேம் விளையாடாங்கன்னு நமக்கு தெரில. ஸோ இன்னைக்கு லைவ்ல கூட பார்வதி பேசிட்டு இருந்தாங்க. ஒரு நபர் வந்து எதுவுமே இல்லாமலே அறுபத்தஞ்சு நாள் சர்வே பண்ணியிருக்கேன், எப்படி பண்ணலாம்? ஸோ ஒரு அவங்ககிட்ட வந்து ஒரு கேம் கிடையாது, கத்துறது கிடையாது, எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் எப்படி இவ்வளோ தூரம் வந்தாங்க? அதனால் நான் அவங்கள நாமினேஷனில் போட்டேன். ரெண்டு பேரே போடுறதுல வந்து இன்னொரு நபரை வந்து அவங்களால நான் தான் போட்டேன் போட்டேன் வெளியில் எப்படி இவ்வளோ நாள் வீட்டில் இருக்கலான்ற மாதிரி வந்து பார்வை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு இருக்கிற திறமையும் வெளிக்காட்ட மாட்டுறாங்க, எதுவும் பேச மாட்டுறாங்க, மேக்ஸிமம் வந்து அழுகுறாங்க, அதுக்கப்புறம் அசிங்கமாக பேசுகிறாங்க. இது ரெண்டு விஷயங்களை தவிர்த்து வந்து டாஸ்க் விளையாடுறாங்க. ஓகேங்களா? பெரிய பெரிய டாஸ்க்கெல்லாம் கிடையாது, நார்மலான டாஸ்க் மட்டும் விளையாடுறாங்க. மற்றபடி வந்து எது கேட்டாலுமே எனக்கு அலர்ஜி, எனக்கு பேக் பெயின், அது இதுதான் சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இவங்க வெளியில் போகலாம் நான் நினைப்பேன், ஆனால் அவங்க வெளியில் போகவே மாட்டாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து என்ன பிளான் வச்சுருக்காருன்னு தெரியல. ரம்யா வந்து ஒரு நாள் டைட்டில் வின்னர் ஆகணும்னு நினைக்கிறாங்களா என்னன்றது நம்மளுக்கு தெரியல. அந்தளவுக்கு வந்து பிக் பாஸ் கொண்டு போயிட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு பார்க்கும்போது ரொம்ப கடுப்பாக இருக்குது மக்களே. ஏன்னா நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் வெளில அனுப்பிச்சிட்டு ஸோ வெத்து பிளேயர்ஸை உள்ளே வச்சிருக்கும் போது ஒரு கொஞ்சம் மனது கஷ்டமாக இருக்குது. ஸோ மக்களை உங்களோட கருத்துல இருந்தால் மறக்காம பதிவு பண்ணுவாங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.